வணக்கம் நண்பர்களே, இங்க பாருங்க, எங்க ஊர் வாய்க்கால்ல தண்ணி வருது. செம்ம ஜாலியா நாங்க குளிச்சிட்டு இருக்கோம். மழையும் பேஞ்சிட்டு இருக்குது. ஐயோ, கையில என்னமோ குத்துது. போன வருஷம் இதே மாதிரி மழையில இத நம்மளோட நத்தை குட்டையில நத்தையை பிடிச்சி நம்ம வந்து நத்தை ஷவர்மா செஞ்சோம். ஆனா இந்த வருஷம் இதே மாதிரி மழையில நத்தையை பிடிச்சி நத்தையில நம்ம வந்து பர்கர் செஞ்சு செம்மையா சாப்பிட போறோம். பாருங்க பாருங்க, நம்மளோட நத்தை குட்டை அங்கதான் போறோம். இங்க பாருங்க, குளிச்சிட்டு இருக்கா சட்டி போடாம. நான் போயிட்டு நத்தையை பிடிக்க போறேன். வாங்க போயிட்டு பிடிச்சிட்டு வருவோம் முதல்ல. நண்பர்களே, இதான் நம்மளோட நத்தை குட்டை. இங்க பாருங்க, நத்தை குட்டையில கீழே பார்த்தா நத்தை இதெல்லாம் கிடக்கு பாருங்க. இருக்கு பாருங்க, இந்த நத்தை பிடிக்க தான் நம்ம வந்திருக்கோம். இதோ ஒண்ணு, இதோ ஒண்ணு, ரெண்டு. வந்த உடனே நமக்கு நத்தை வந்து கிடைச்சிருச்சு. முனையிலே கிடந்தது, பிடிச்சாச்சு பாருங்க. ரெண்டு நத்தை, முதல் நத்தை முற்றில் நத்தைன்னு சொல்லிட்டு நம்மளோட வேட்டையை ஆரம்பிச்சிடலாம்.
ஹாய், வாங்க போலாம்.
பாருங்க, இருக்கிற நத்தையெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டு போயிட்டு வேற லெவல்ல இன்னைக்கு செஞ்சு சாப்பிட போறோம். இந்த நத்தை பாத்தீங்கன்னா அதோ ஒன்று இருக்குது. இது வந்து மேய்து மேய்து பாரு, இங்க இருங்க. ஏ, ஏதோ ஒரு நத்தை, பெரிய நத்தை கீழே விழுது. ஆஹா, பத்தியா இல்லையா? எத்தனை நத்தை இந்த இடத்துல பிடிச்ச மத்தியா இல்லையா? எவ்வளவு நத்தை இருக்கு. தண்ணி வந்து இந்த குட்டை வந்து ஃபுல்லான உடனே இந்த நத்தெல்லாம் வந்து வெளியில வருது. இது ஃபுல்லும் பாத்தீங்கன்னா அப்படியே வெள்ளம் தான், மழை தண்ணி. இந்த இடத்துல வந்து வாய்க்கா தண்ணி வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஐயோ,
ரெண்டு நத்தை
இவருங்க நத்தை. இந்த ஓடு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இறுக்கி முடிக்கணும். நம்ம கையால இழுத்தோம்னா
இதோ பாருங்க கறிய.
வேற மீசை வெளில வந்திருக்கு பாரு. அது ஒரு மூஞ்சி.
மூணு பார்த்தீங்களா? இங்க பாருங்க, குடு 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 குடு. இங்க பாத்தீங்களா? அது மூஞ்சி தந்து, ஆனா அது மூஞ்சி தந்து பாருங்க.
நம்ம தான் வச்சு சாப்பிட போறோம்.
அப்படின்னா
வா வா.
அவ்வளோதான்.
ஒண்ணு கரியா.
பாருங்க, சின்ன பய கூட பாத்தீங்கன்னா அப்படியே நைஸா நத்தை பிடிக்கிறான். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஆழம் அதிகம் இருந்தாலும் மழையில ஜாலியா பிடிக்கலாம் நத்தை.
அவளோட தம்பி, நான் அவளோட தம்பி, அவளோட தம்பி. அதெல்லாம் ஓ
இங்க இருங்க, இதோ ஒரு நத்தை நைஸா மேய்றாரு தலைவர். இதுல ஒண்ணு ரெண்டு போடு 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 போடு.
பாருங்க.
இன்னைக்கு வந்து வேட்டை தான் போல இருக்கு நமக்கு. இன்னைக்கு பயங்கரமான வேட்டை. நண்பர்களே பாருங்க, எக்கச்சக்கமா இந்த நத்தை குட்டையில நிறைய நத்தை கிடைக்குங்க. அதுவும் இந்த மழை நாள்ல தான் நத்தை கிடைக்கும். உங்களுக்கு வந்து சீர்காழி பகுதியில, எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற சீர்காழி திருமலாசன் இந்த சைட்ல இருக்கிறவங்களுக்கு நத்தை வேணும்னா அதுவும் இந்த டயத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நத்தை எவ்வளவு நத்தை வேணாலும் நீங்க வந்து பிடிச்சிட்டு போகலாம்.
நத்த ரெண்டு நத்த
அது நத்தை பாத்தீங்கன்னா நத்தை சாப்பிட்டா மூணு நோய் வராது. மூணு ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வந்து குணமாயிடும். அது இல்லாம ரொம்ப குளிர்ச்சி இந்த நத்தை, சூடா இருக்கு உடம்பு ஹீட் பாட்டினா இந்த நத்தையை பிடிச்சிட்டு போய் அழகா அப்படியே ஒரு ஃப்ரை பண்ணி அப்படியே துண்ணா அப்படியே வேற லெவல்ல இருக்கும். ஆனா நம்ம இன்னைக்கு
நண்பர்களே, அங்க ரெண்டு நத்தை இருக்கு, வாங்க போய் பிடிக்கலாம்.
வாங்க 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 வாங்க, எங்கடா ஆஃபர் இல்லை நானும் இங்கதான் பாத்தியா?
இந்த பொண்ணு, இந்த பொண்ணு,
தோருக்கு தோருக்கு ரெண்டு நத்தை சண்டை போட்டுட்டு இருக்கு.
இந்த பொண்ணு, இதோ பாருங்க பெரிய நத்தை.
எடு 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 எடு, போடு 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 போட்டு தள்ளு போட்டு தள்ளு. எவ்வளவு நத்தை, 5 நிமிஷம் கூட இருக்காது. உள்ள வந்து அப்படியே பற பறன்னு இவ்வளவு நத்தை பிடிச்சாச்சு. போடு போடு போடு. இங்க பாருங்க எவ்வளவு நத்தை அவனே பிடிக்கிறான் பாருங்க. இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்தியாவோட பிக்கஸ்ட் கேமிங் பிளாட்ஃபார்ம் வின்சோ பத்தி தாங்க பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா கிரிக்கெட், கால் பிரேக், லூடோன்னு பாத்தீங்கன்னா 70க்கும் மேற்பட்ட எக்கச்சக்கமான கேம்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, இது விளையாடுறது மூலமா பாத்தீங்கன்னா நீங்க வந்து 50 லட்ச ரூபா வரை நீங்க வந்து வின் பண்ணலாம். நீங்க வந்து கிரிக்கெட், ஃபுட்பால் பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா நீங்களே உங்க டீமை வந்து மேக் பண்ணி பிளே பண்ணி நீங்களே வந்து மணி வின் பண்ணலாம். நீங்க வின் பண்ற மணியை UPI, Paytm, bank transfer மூலமா கூட நீங்க வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா வின்சோ ஸ்டோர்னு கொண்டு வந்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் டைமண்ட் சீப்பான பிரைஸ்ல நீங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்ல, பிக்கஸ்ட் பிராண்டான மிந்த்ரா, ஹாட்ஸ்டார், டாமினோஸ் போன்ற இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கூப்பன் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுல பாத்தீங்கன்னா டெய்லி ஸ்பின்னர் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. நீங்க வந்து டெய்லி ஸ்பின் பண்றது மூலம் பாத்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு, KTM இல்லைன்னா வந்து iPhone 13 உங்களுக்கு வந்து வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்காக வெயிட் பண்றீங்க? கீழ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் இருக்குது. லிங்க் மூலமா நீங்க வந்து சைன் அப் பண்ணீங்கன்னா 50 rupees sign up bonus கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. போன வருஷம் இதே டயத்துக்கு இதே மாதிரி மழையில் நனைஞ்சுக்கிட்டே அதை அப்படியே வாய்க்கால்ல குளிச்சுக்கிட்டே செஞ்சோம். அதுவும் பாத்தீங்கன்னா கால் இவ்வளவு தூரம் மண்ணுக்குள்ள அப்படியே புதஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் JCB மாரி என் கையை பிடிச்சி இப்படி தூக்குனாங்க. இல்லைன்னா உள்ள புதஞ்சிட்டே இருக்க வேண்டியதான். இப்ப நத்தை நிறைய பிடிச்சாச்சு. இருக்கிற நத்தையை எடுத்துட்டு போயிட்டு வேற லெவல்ல நீ கிளீன் பண்ணிட்டு அப்புறம் பர்கர் செஞ்சு அட்டு கட்டிச்சு நறுக்கு முறுக்குன்னு திங்க பாருங்க. நத்தை பிடிக்க வந்தோம். இலவச இணைப்பா பாத்தீங்கன்னா ஒரு நண்டு கிடைச்சிருக்குது. அதையும் உள்ள தூக்கி போட்டுப்போம்.
நண்பர்களே, இதோ ஒரு நத்தை கடிச்சிச்சு.
வாங்க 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 வாங்க. என்னாச்சு? எந்த நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா நத்தை வந்து பிடிச்சாச்சு. நமக்கு வந்து இவ்வளவு நத்தை தேவைப்படாது, இருந்தாலும் நம்ம பிடிச்சிட்டோம் நிறையவே. இதுல இன்னும் நிறைய இருக்கு எக்கச்சக்க நத்தை. ஒரு 4 ரவுண்டு இப்படி இப்படியே திரும்ப சுத்தி சுத்தி வந்தா கீழே உள்ள நத்தெல்லாம் மேல மேல வர வர நம்ம பிடிச்சிட்டே இருக்கலாம். இப்ப இதை போயிட்டு சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. நத்தையை புடாடே, ஓடிட போகுது புடிய நத்தை ஓடுது நண்பர்களே. இங்க இருங்க, அப்படியே குளிக்கணும், அப்படியே 2 அலசு அலசணும், திரும்ப குளிக்கணும், அலசணும்.
இஞ்சி பூண்டா?
இஞ்சி பூண்டு. மேகம் கருக்குது சிக்கு புக்கு சிக்கு புக்கு மின்னல் அடிக்குது, மேகம் கருக்குது மின்னல் அடிக்குது சாரல் அடிக்குதுங்கோ. இப்ப பர்கர் திங்க நானும் தாங்க இஞ்ச இடிக்கிறேங்கோ. மேகம் கருக்குது சிக்கு புக்கு சிக்கு புக்கு மின்னல் அடிக்குது சிக்கு புக்கு புக்கு. வாடா டான்ஸ் ஆடுறேன் இங்க வந்து. நண்பர்களே, இப்பதான் ஒரு வழியா பாத்தீங்கன்னா நத்தை குட்டையில இருந்து நத்தையை பிடிச்சாச்சு. எங்க ஆத்தால எடுத்துட்டு போயிட்டு அவிக்க சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நத்தை ஓடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், அவிச்சாதான் அது வந்து சீக்கிரமா அதோட கறி எடுக்க முடியும்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து பர்கர் செய்யறதுக்கு கேரட்டு, அப்புறமேட்டு பீன்ஸ் ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன். வர வழியில வேற ரேட் இதுவே அதிகமா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்ப அதான் சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நண்பர்களே, இப்ப நாங்க வந்து நத்தை சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, எங்க ஆத்தா வந்து வெந்நீர்ல அவிச்சு கொடுத்துட்டாங்க. அப்படியே லைட்டா உதறினாலே அப்படியே புதக் புதக்குன்னு விழுது. இதை பாருங்க, இப்ப உதாரணத்துக்கு ஒரு நத்தை இப்படி எடுத்துட்டேன். பாருங்க, உள்ள வந்துருச்சு. நம்ம வந்து இதே நத்தையை அவிக்காம நம்ம எடுக்கணும்னா ஓட ஒட்டச்சி எடுத்த அதுல இருக்க சின்ன சின்ன ஓடெல்லாம் அந்த கறியிலே ஒட்டிக்கும். அந்த மாதிரி செய்யறதை விட அவிச்சு எடுத்தோம்னா நமக்கு ஓடே இல்லாம அழகா வந்து ஈஸியா எடுத்துடலாம். இதை முதல்ல இந்த கருப்பு கலர் பாருங்க, இந்த நத்தை எடுத்தோம்னா கருப்பு கலர்ல பின்னாடி குழ குழன்னு இருக்கும். அதை நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. அதை அப்படியே பிச்சு போட்டோம்னா கறி மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டா இருக்கும், கொஞ்சம் அழுத்தமா இருக்கும். இந்த கறியை வந்து சின்ன சின்ன பீஸா போட்டு அவிச்சு அப்புறம் மட்டும் செஞ்சாலும் நல்லா இருக்கும். ஊந்துருச்சு, அவ்வளவுதான். பாருங்க, அவ்வளவுதான், உள்ள ஊந்துருச்சு. ஐயோ, இந்த நத்தை மேல பாத்தீங்கன்னா குழ குழன்னு இருக்கும். அது போகணும்னா வந்து கல் உப்பு போட்டு நல்லா தேய் தேய் தேய்க்கணும். இல்லைன்னா கல்லு லேச்சம் போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கணும். அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த குழ குழப்பு போகும். வெறும் கறி அதை பாருங்க, கையெல்லாம் பாத்தீங்கன்னா பிசு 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 பிசுன்னு இருக்கும். நமக்கு அது இல்லைன்னா பாத்தீங்கன்னா இந்த பரங்கி இலைன்னு சொல்லுவாங்க, அந்த இலைய போட்டு உள்ள போட்டு கிண்டு கிண்டு கிண்டி நத்தையில வந்து அதனாலதான் பர்கர் போடுறோம். ஏன்னா நத்தை பர்கர் எல்லா ரெஸ்டாரண்ட்லயும் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கும் மூல நோய் வராது. நத்தை சாப்பிட்டா உடம்புக்கு குளிர்ச்சி ரொம்ப நல்லது. பாத்தீங்கன்னா நத்தை வேணும்னா எங்கள்கிட்ட ஹோல்சேல்ல எடுத்துக்கலாம் எல்லா ரெஸ்டாரண்ட்லயும் வந்து.
யாருங்க கறி இப்ப எப்படி நல்லா அப்படியே கையில பிடிச்சா பிடிக்க முடியுது. கையில இதுக்கு முன்னாடி நம்ம அந்த குழ குழப்பா இருக்கும், கையில எடுத்தாலே வழுக்கிட்டு அப்படி பிதிச்சுக்கிட்டு அந்தாண்ட ஓடிடும். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா எடுத்து சுத்தம் பண்ணியாச்சு. இதை பாருங்க, இதே மாதிரி பொடி பொடியா கட் பண்ணிக்கலாம் அப்படியே நத்தைய. உண்மையை சொல்லணும்னா இதெல்லாம் வந்து ஜாலியான வாழ்க்கை. கிராமத்துல உள்ளவங்களுக்கு தான் தெரியும். நத்தையை பிடிச்சிக்கிட்டு வயல்வெளியில வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்களாம் ஒரு அருமையான வாழ்க்கைங்க. இங்க பாருங்க, ஜாலியா நாங்களாம் மழையில நனைஞ்சிட்டு ஜாலியா குளிப்போம். உண்மையிலே போன வருஷம் பாத்தீங்கன்னா ஷவர்மா செய்யும் போது எங்க ஆத்தா டீ எடுத்து வந்து கொடுத்தாங்க மழைக்கு இதமா. இப்போ பாத்தீங்கன்னா கஞ்சி தண்ணி வச்சு எடுத்து வராங்க, அதாவது சுடு தண்ணி. எனக்கு வேணா மாமா கிட்ட கொடுங்க, மாமா தான் கேட்டாங்க.
கஞ்சமா?
அப்படியேம்மா நல்லா காய்ச்சி எடுத்து வந்திருக்காங்க, உப்புலாம் போட்டு ஆத்தா. பர்கருக்கு நடுவுல பாத்தீங்கன்னா இந்த வடை மாரி ஒண்ணு வைப்பாங்க பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா பாட்டியே பாட்டியே என்னமோ சொல்லுவாங்க. அதை தான் இப்போ நம்ம வந்து செய்ய போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா அடுப்பை பத்த வச்சாச்சு. வீட்டுல எங்க ஆத்தா சாம்பார் வச்சிருந்தாங்க, அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம் ஆத்தான்னு சொல்லிட்டு கேஸை தூக்கிட்டு வந்துட்டேன். சட்டி சூடாயிடுச்சு, இப்ப எண்ணெய் ஊத்திக்கிறேன். வெங்காயத்தை கொட்டி வதக்கிக்கலாம். உலக வரலாற்றில் முதல் முறையாக மழையில் நனைந்து கொண்டு சமைக்கும் இளைஞர் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல வரும்னு பார்த்தேன், வரல. சரின்னு சொல்லிட்டு நம்மளாச்சும் வந்து சமைச்சாச்சும் சாப்பிடுமே. வெங்காயத்தை போட்டாச்சு. அடுப்பு பாருங்க, காத்தால இந்த அடுப்பு வந்து ஒழுங்கா எரிய மாட்டேங்குது. நாலா பக்கமும் பூந்து அடிக்குதுங்க காத்து. இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் நண்பர்களே. நல்லா எண்ணெயிலே வதக்கினாதான் அதுல பச்சை வாசனை போய் அப்படியே அதுக்குன்னு ஒரு ஸ்மெல் வரும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கியாச்சு. அதோட சேர்த்து நம்ம அலசி அரிஞ்சு வச்சிருக்க நத்தையை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா புழிஞ்சு பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்க பீன்ஸ் கேரட்டையும் போட்டுக்கலாம். அப்படியே உள்ள நல்லா போட்டு
கொஞ்சம் எடுத்துட்டாங்க.
வேவே இல்லடா, அதுக்குள்ளே கேக்குற. அடே நீயே சாப்பிட்டுரு, நீ தான் கேக்குறீல. நத்த கறி அப்படியே சூடு அதிகமாக அதிகமாக அப்படியே சுருண்டு வருங்க. அப்படியே கறி நல்லா அப்படியே சுருங்கி அப்படியே ஒரு கட்டியா போயிடும். காரத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நண்பர்களே. இப்ப இந்த கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வாங்கிட்டு வந்த வங்கக்கடல் உப்பை சேர்த்துப்போம். அப்படியே தூவி விட்டுப்போம். கேட்டுக்கிட்டே இருக்கானே, நான் என்ன பண்றது? ஒரு அரை வேக்காடுல இருக்கும் இப்போதைக்கு. இப்ப நல்லாவே சுருங்கி வருது நண்பர்களே. நம்மளோட நத்த மசாலா செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்ப அடுத்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சிருக்கோம், அதை அப்படியே மசிச்சு விட்டுக்கிறோம் நல்லா. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சாச்சு. இப்ப அடுத்து மசாலா ரெடி பண்ணி வச்சிருக்கேன் நத்த மசாலாவை எடுத்து அதுல போட்டு அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பா, நத்த மசாலா சூடா இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கோட பிசைறோம்னா நம்ம வந்து தட்டுறதுக்கு நல்லா ஒன்றா ஒட்டும். இப்படி ஒரு வழியாக பிசைஞ்சாச்சுங்க. பண்ணு எந்த சைஸோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தட்டி எடுத்துக்க வேண்டியதான். இந்த பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். வந்து அடை மாரி தட்டியாச்சு. இப்போ அடுத்து மைதா மாவு கார்ன்ஃபிளவர் மாவு கொஞ்சோண்டு கலந்து வச்சிருக்கிறேன். அதுல இந்த இதை எடுத்து அப்படியே போட்டு முக்கி அப்புறமேட்டுக்கு நம்ம பண்ணை வந்து நல்லா உதிர்த்து வச்சிருக்கேன் பிரெட்டை. அதுல மேல நல்லா போட்டு அதை அப்படியே எண்ணெயில போட்டு பொரிக்க போறேன். எடுத்து இதுல போட்டு முக்கிக்கிறேன். அப்படியே தூக்கி எண்ணெயில போட்டு பொரிச்சிடலாம். இப்போ
நண்பர்களே, வெடி இது.
நத்தை பாட்டி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா முறு முறுன்னு வந்துருச்சு. இப்போ
என் ஊர்லயும் எடுத்துருங்க.
சுற்ற போறா.
ஊர்ல கீரை செஞ்சு பார்க்கலாம்.
நம்மளோட பர்கர் சேர்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடியா இருக்கு. பண்ணு பார்த்தீங்கன்னா இப்போதான் 5 ரூபான்னு சொல்லி 4 பண்ணு வாங்கிட்டு வந்தேன். அடுத்து நம்மளோட நத்தை பாட்டி ரெடி ஆயிடுச்சு. பாட்டியா தாத்தாவும் ரெடி ஆகி உட்காந்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா லெட்யூஸ் கிடைக்கல, அதனால முட்டைகோஸ் வாங்கிட்டு வந்துருச்சு, அதையும் உருத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து இந்த பிரெட் இந்த பண்ணை ரெண்டா கரகரன்னு அறுத்து எடுத்துப்போம்.
அப்புறம் உங்க சரி.
பர்கர் சாஸ் நம்ம வந்து ஊத்திக்கலாம். உங்கள்கிட்ட பர்கர் சாஸ் இல்லைன்னா மயோனிஸ்ல வந்து கொஞ்சோண்டு சில்லி சாஸை ஊத்தி கலந்தாலே இதே மாதிரி வந்துடும். இதை அப்படியே புழிஞ்சு ஊத்திக்கிறேன், அவ்வளவுதான். அடுத்து முட்டைகோசு, அடுத்து நம்மளோட பாட்டி நத்த பாட்டி. இதுவரை பாக்குறது வந்து பர்கர் மாதிரியே தெரியாது, இதை வச்சாதான் பர்கர் மாதிரியே தெரியும். அதாவது இந்த சீஸ் தான் இது, அது பேர்லாம் தெரியலங்க. அப்படி வச்சு விட்டு இப்ப எங்க அந்த பாதி அறுத்த பண்ணு. இவ்வளவுதாங்க நம்மளோட நத்த பர்கர் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வச்சு அப்படியே ஒரு கட்டி கட்டிச்சா வேற மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, பார்த்தாலே தெரியும் வெறித்தனமா இருக்குதா. இது அப்படியே நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்க போறோம். நத்தையில பர்கர் யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. நாங்க தான் முதல் தடவை நத்தையில பர்கர் செஞ்சிருக்கிறோம். நத்தையில வந்து ஷவர்மாவும் செஞ்சிருக்கோம். இதை வச்சாச்சு, அவ்வளவுதாங்க நம்மளோட பர்கர். 2 பர்கர் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதாங்க. இங்க பாருங்க பர்கரு ஃபினிஷிங்லாம் பாருங்க பக்காவா இருக்கும். நம்மளே செஞ்ச பர்கரு. பர்கர் கடை ஆரம்பிக்க போறோம், அதனால பர்கர் தான் முதல்ல செய்ய போறோம் பாருங்க.
கடி கடி கடி. நல்லா இருக்கா? இங்க பயங்கரமா இருக்குங்க பர்கரு. இந்த மாதிரி பர்கரு உண்மையை சொன்னா யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க, நாங்க தான் செஞ்சிருக்கோம். நத்த பர்கர் வேற லெவலுங்க. அதான் செம்ம டேஸ்ட். அந்த நத்தையோட அந்த டேஸ்ட் அப்படியே தெரியுதுங்க உள்ள சாப்பிடும் போது.
எங்கிட்ட ஆர்டர் பண்ணாதான் வரும், இல்லைன்னா ஆர்டர் பண்ணலன்னா வராது.
இது வரை பர்கர் சாப்பிட்டுருக்கேடா? நானும் சாப்பிட்டது இல்ல. வா சாப்பிடுவா. உண்மையா அருமையா இருக்குங்க. ஐயோ இங்க சாப்பிடாது, நல்லா இருக்குங்க சீஸ்.
முன்னாடி வெங்காய தக்காளி இருக்கு, அதை எடுத்துங்க.
அட்டகாசமா இருக்கு, வேற லெவல்.
அப்ப இந்த வெங்காயம்
நண்பர்களே, நிறைய பேர் வந்து நத்தை நம்ம எடுத்துட்டு போய் புடிச்சு கொடுத்தோம்னா வந்து 60 ரூபாய். நான் சமைக்கிறத பார்த்தா நிறைய பேர் 60 ரூபாய் நினைப்பீங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இத மாதிரி நத்தை பர்கர் மாதிரி வித்தியாசமா நீங்க இத மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உள்ள நத்தை தான் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து சிக்கன் மாதிரியே டேஸ்ட். மட்டன் இல்ல சிக்கன் டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். அப்படியே எடுத்து கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா அது சொர்க்கம் தாங்க சொல்லணும். வீட்டுல உள்ள சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் அவங்க அம்மா அப்பா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் போய் பர்கர் அது இதுன்னு சாப்பிடுறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா பர்கர் செஞ்சாலும் நடுவுல பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்தான பொருள், உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடம்புல ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு. அது இல்லாம மூலம் வராம தடுக்கும். மூலம் வந்தவங்க எனக்கு தெரிஞ்சு போன வருஷமே மூலம் வந்தவங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு காலம் சாக்கு ஃபுல்லும் நத்தையை வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு போனாங்க.
வீடியோ எடுப்பா.
அவ்வளவு காலம் நத்தை.
செம்மையா இருக்கு,
இப்ப பாத்தீங்கன்னா எங்க ஊருக்கு வந்தீங்கன்னா நத்தை ஃப்ரீயாவே இருக்கு, வேணுங்கிற அளவுக்கு நீங்க பொறுக்கிட்டு போலாம். நத்தை பர்கர் உண்மையிலே அருமை,
செம்மையா இருக்கு.
உண்மையா இருக்கா?
வேற லெவல்.
உண்மையிலே வேற லெவலா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம இத மாதிரி பர்கர் செஞ்சு சாப்பிடணும், வித்தியாசமான பர்கர் செஞ்சு சாப்பிடணும் எங்க வீடியோ பாருங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சொல்லு சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணிடுங்க.